ராஜாங்க எல்லாருமே சேர்த்து மேடையில் நிற்கிறாங்க. தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சேது ரெண்டு பேருமே சேர்ந்து தாலி எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாருமே தாலி அவங்க கழுத்தில் கட்டுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ஆசீர்வாதமும் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இந்த கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக அமையணும், நூறு வருஷம் நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாருமே சேர்ந்து வாழணும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, பதினஞ்சு லட்சம் ரூபா மதிப்புள்ள அந்த பொருள் எல்லாமே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. எல்லாருமே சந்தோஷமாக பேசுகிறாங்க. பாட்டி எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. சரி வாங்க எல்லாருமே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அங்கே ஒரு அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மோகனா, ராஜாங்கம், பாட்டி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. அப்படியே ஈஸ்வரி வராங்க. அவங்க மருமகளை போயிட்டு கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன மருமகளே, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, அப்பாப்பாப்பாப்பா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்க. அதுவும் அந்த சாவித்திரி அவள் பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து பக்கா கிரிமினல். அவளுங்க என்ன பிளான் போட்டிருக்காளுங்க, ரெண்டு ஜோடியை தப்பாக சேர்த்து விட்டு அந்த அதில் வர பணத்தை எடுத்துக்கலான்னு நினச்சிருக்காளுங்க. அவளுங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும்ல. நல்ல வேலை, நல்ல மருமகளே, நீ தான் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அப்படியே புகழ்ந்து பேசுகிறாங்க காவியாவை. அப்படியே வராங்க சாவித்திரி சித்ரா ரெண்டு பேரும். இப்படியே ஏமாத்துவீங்க, ரெண்டு ஜோடியை உன் நடுவில் சேர்த்துட்டு பணத்தையே அடிக்கலாம்னு நினச்சிங்க, நல்லா மாட்டினீங்களா, அசிங்கமா இல்லை உங்களுக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, நான் யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு காவியா அங்கேருந்து போகிறாங்க. சாவித்திரி அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அம்மா என்னம்மா இவ்வளோ பெரிய அசிங்கமாக போச்சு, எப்படி நக்கலாக பேசுகிறாங்க, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுடி, ஏதாவது ஒன்று பண்ணணும்டி, என்னடி பண்ணலாம், ஏதாவது ஒரு பிளான் போடணும். எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. நம்மளை அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு இவங்கெல்லாம் பந்தியில் நல்லா சாப்பிட்றாங்க, அப்படி விடக்கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. அப்படியே சமையல் இருக்கிற இடத்துக்காக போகிறாங்க. ஏய் நீ என்ன பண்ணுற, போயிட்டு ஒரு நாலு கரப்பாம்பூச்சி ரெண்டு பல்லி போய் பிடிச்சிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பண்ண போற அப்படின்னு தாமரை கேட்குறாங்க. இங்கே பாருடி, நான் என்ன சொல்கிறேன் அதை மட்டும் செய் சரியா, இங்கே இருக்க யாருமே நிம்மதியாக சாப்பிடவே கூடாது, சாப்பிடவும் நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியாக சாப்பிடலன்னா ரொம்ப அசிங்கப்படுவார் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு நிறைய பல்லி கரப்பாம்பூச்சி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வரதுக்காக போகிறாங்க. அங்கேருந்து பாட்டி வராங்க. பா சாவித்திரியை பார்க்குறாங்க. ஏய் இருக்க, இதே மாதிரி ஒளிஞ்சே நின்றுட்டு சரியா, என் பையனோட முன்னாடி மட்டும் வராத, பண்ண தப்புக்கு எதுக்காக நீ இப்படி பண்ண, ரெண்டு போலியான ஜோடியை சேர்க்கணும்னு நினச்சிருக்க, பணத்தை எடுக்கணும்னு நினச்சிருக்க, என்னடி பொண்ணு நீ, இந்த வீட்டில் தான் நீ பிறந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்படியே சாவித்திரி அமைதியாக இருக்காங்க. அங்கேருந்து பாட்டி வராங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே தமிழோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. இல்லை பரவாயில்ல, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், உங்கள் பேரை சொல்லி ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டேன், அதனால் ரொம்ப உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் தப்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அதுவே போதும், வந்து உட்காருங்க வாங்க, இவங்க தான் என்னோட மருமகளோட அப்பா அம்மா அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. ரெண்டு பேருமே வசந்தி அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே வந்து உட்காடுறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ யோசிக்கிறாங்க, ஏய் நான் சொன்ன மாதிரி கற்பாம்பூச்சி பல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு சாவித்திரி கேட்குறாங்க. அம்மா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்த புடிமா அப்படின்னு கொடுக்குறாங்க. சரி வாடி போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த சமைக்கிற இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த பல்லி அதுக்குள்ளே போடுறாங்க. போட்டுட்டு இங்கே பாரு, நம்ம அங்கே இருக்க எல்லார்கிட்டயும் போய் சாப்பாட்டில் பல்லி விழுந்ததுன்னு சொல்லலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாருமே சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஓடி போய் அப்படியே கத்துறாங்க. ஐயோ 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 சாப்பாட்டில் பல்லி கரப்பாம்பூச்சி எல்லாமே கிடக்குது, எல்லாரும் சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க, செத்து போயிடுவீங்க செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்றாங்க. அப்படியே ராஜாங்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. தமிழ் எல்லாருமே அப்படியே ஓடுறாங்க. போயிட்டு அந்த சாம்பாருக்கு அந்த பாத்திரத்தை பார்க்குறாங்க. பார்த்தா உள்ள ரெண்டு பல்லி கரப்பாம்பூச்சிலாம் இருக்கு. என்ன ராஜாங்க இது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இது எப்படி நடந்திருக்கும், எல்லாம் நல்லா பண்ணணும்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. ஐயோ அண்ணன், நான் திடீர்னு இந்த பக்கம் வந்த சாம்பார் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் பார்த்தா இந்த மாதிரி பல்லி கரப்பாம்பூச்சி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. சரி எல்லாரும் செத்து போயிட போறாங்களேன்னு சொல்லிட்டு நான் ஓடி வந்து சொன்னேன், வேற ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சாவித்திரி சொல்றாங்க. அப்படியே தமிழ் சேது எல்லாருமே அப்படி ஷாக் ஆகுறாங்க. எப்படி இப்படி நடந்திருக்கும், நம்ம நல்லா தானே சமைக்க சொன்னோம், தப்பு நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சமைக்கும் போது ஏதாவது விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. ஐயோ யாரும் சாப்பிட்றாதீங்க, ஆமா இதுக்கு முன்னாடி சாப்பிட்டவங்களுக்கு என்ன ஆகும் தெரியலையே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் பார்க்குறாங்க. போங்க போய் பாருங்க அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. இதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லையே நாங்கள் நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பல்லி கரப்பாம்பூச்சிலாம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் வாந்தி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பிட்டவங்க எல்லாருமே வாமிட் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஐயோ கடவுளே என்ன இப்படி ஆயிடுச்சு, இதுக்கும் மேலே அந்த சாப்பாட்டை யாரும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சாவித்திரிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிடணும்னு நினைச்சீங்க, போச்சா, இனி நீங்க சரியா சாப்பிடவே மாட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளேயே.